கணித மேதை சகுந்தலா தேவியின் சாதனைகள். பெங்களூரில் நவம்பர் நான்கு ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தொன்பது இல் திரு. சி. என். மதன் ராவ் மற்றும் திருமதி. சத்யவதி அவர்களுக்கு பிறந்த சகுந்தலா தேவி, ஒரு இந்திய கணித மேதை. இவர் "மனிதக் கணினி" என்று அழைக்கப்பட்டார். அவருக்கு ஆறு வயது இருந்தபோது மைசூர் பல்கலைக்கழகத்தில் அவரது கணக்கு மற்றும் நினைவாற்றல் திறமைகளை வெளிப்படுத்தினார். எட்டு வயதில் அவர் அதையே அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் செய்து வெற்றி பெற்றார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தேழு இல் தெற்கு மெத்தடிஸ்ட் பல்கலைக்கழகத்தில் அவர் ஒரு இருநூற்று ஒன்று இலக்க எண்ணின் இருபத்து மூன்றாவது மூலத்தை ஐம்பது நொடிகளில் ஐம்பத்து நான்கு கோடியே அறுபத்து மூன்று லட்சத்து எழுபத்திரண்டாயிரத்து எண்ணூற்று தொண்ணூற்றொன்று கணக்கிட்டார். இதை யூனிவாக் ஆயிரத்து நூற்று எட்டு என்ற கணினியை விட பன்னிரண்டு வினாடிகள் விரைவாக செய்து முடித்தார். ஜூன் பதினெட்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பது இல் இம்பீரியல் கல்லூரி, லண்டன் கணினி துறை மூலம் நடத்தப்பட்ட நிகழ்ச்சியில், இரண்டு பதின்மூன்று இலக்க ஐக்கிய எண்கள் ஏழு லட்சத்து அறுபத்தெட்டாயிரத்து அறுநூற்று முப்பத்தாறு கோடியே தொண்ணூற்றேழு லட்சத்து எழுபத்து நாலாயிரத்து எண்ணூற்று எழுபது பெருக்கல் இரண்டு லட்சத்து நாற்பத்தாறாயிரத்து ஐநூற்று ஒன்பது கோடியே தொண்ணூற்றேழு லட்சத்து நாற்பத்தாயிரத்து எழுநூற்று எழுபத்தொன்பது லை பெருக்கி, சரியாக இருபத்தெட்டு வினாடிகளில் பதினெட்டு புள்ளி ஒன்பது நான்கு ஏழு புள்ளி ஆறு ஆறு எட்டு புள்ளி ஒன்று ஏழு ஏழு புள்ளி ஒன்பது ஒன்பது ஐந்து புள்ளி நான்கு இரண்டு ஆறு புள்ளி நான்கு ஆறு இரண்டு புள்ளி ஏழு ஏழு மூன்று புள்ளி ஏழு மூன்று பூஜ்ஜியம் என்று பதில் அளித்தது கின்னஸ் சாதனை புத்தகத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தெட்டு இல் ஆர்தர் ஜென்சென் என்ற கலிபோர்னியா பல்கலைக்கழக உளவியல் பேராசிரியர், தேவியின் கணித திறனை பரிசோதித்தார், அவற்றில் பெரிய எண்களைக் கொண்ட கணக்குகளும் அடக்கம். உதாரணமாக ஆறு கோடியே பதினாறு லட்சத்து இருபத்தொன்பதாயிரத்து எண்ணூற்று எழுபத்தைந்து என்ற எண்ணின் கன மூலமும், கியூப் ரூட், பதினேழு கோடியே எட்டு லட்சத்து ஐம்பத்தொன்பதாயிரத்து முன்னூற்று எழுபத்தைந்து என்ற எண்ணின் ஏழாவது மூலமும் கேட்கப்பட்டன. இரு பதின்மூன்று இலக்க எண்களை பெருக்கி, வெறும் இருபத்தெட்டு வினாடிகளில் விடையளித்தார். இதில் விந்தை என்னவெனில் ஆர்தர் கேள்வியை தேவியிடம் கேட்டுவிட்டு அவரது நோட்டு புத்தகத்தில் கேள்வியை குறிப்பதற்குள் தேவி பதிலை துல்லியமாக சொன்னதுதான். தேவி ஜோதிடத்திலும் தேர்ந்தவராவார். இவர் சமையல் குறிப்பு, கற்பனை நாவல்கள், புதிர் புத்தகங்கள் பலவற்றை எழுதியுள்ளார்.
கணித மேதை சகுந்தலா தேவி தான் இந்தியாவில் ஒரு பால் ஈர்ப்பை பற்றி மிகவும் வெளிப்படையாக முதலில் "The World of Homosexuals" எனும் புத்தகத்தை எழுதியவர். தேவி ஏப்ரல் இருபத்தொன்று இரண்டாயிரத்து பதின்மூன்று இல் தனது எண்பத்து மூன்றாவது வயதில் இறந்தார். இவரின் மறைவிற்கு பிறகு இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டில் அதிவேக மனித கணக்கீட்டாளர் என கின்னஸ் சாதனை விருது வழங்கப்பட்டது.